இவங்க கொடுத்தது வந்து என்கிட்ட வந்து எல்லாமே ஒன்றுமே நான் வந்து வச்சுருக்கேன்.
இந்த செயின் வந்து நான் கொடுத்தேன். பின்
இந்த செயின், அதுக்கப்புறம் இந்த பீன்ற லெட்டரு, நோட்டில் என்னடா கிஃப்ட் இருக்கா அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். பார்த்தா
கொஞ்சம் அதுக்கப்புறம் தான் ரொம்ப பெரிய பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு.
என் பாக்கெட்டில் ஐநூறுரூபா தாங்க இது. ஐநூறுரூபாய்க்கு என்னதான் வரும் அப்படின்னு சொல்லி. Hi guys, welcome back to your channel.
Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த ஒரு வீடியோ தான். என்ன வீடியோ?
அது என்ன வீடியோ அப்படின்னா லவ் ஸ்டோரி தான்.
எங்களோட எங்களோட காதல் கதை.
எங்களோட லவ் எங்களோட லவ் ஸ்டோரி தான். நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. அடி அடிக்கு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணால் அந்த வீடியோவில் பத்து கமெண்ட் லவ் ஸ்டோரி லவ் ஸ்டோரின்னு தான் வந்துட்டு இருக்கோம்.
இதுக்கு இது வேணால் நீங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோ பாருங்கள், எத்தனை பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஆறு பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் ரொம்ப கெஞ்சுறீங்க, எங்கள் லவ் ஸ்டோரி போடுறதுக்கு நாங்கள் கூடிய சீக்கிரம் போட்டுருவோம்னா அப்பயே போடலாம் தான் இருந்தோம். சரி இன்னைக்கு போட்டுடலாம், இன்னைக்கு லீவ் தானேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோ எடுக்கிறோம். ஃபுல்லாக பாருங்கள் எங்களோட காதல் கதையை.
வாங்க எங்கள் லவ் ஸ்டோரிக்குள்ளே போகலாம். எங்களோட நேமு வந்து நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க திரும்பவும் கமெண்ட்டில்.
ரொம்ப நாளாக கமெண்ட்ஸில் போட்டுகிட்டே இருந்தீங்க.
நாங்கள் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து நாங்கள் போட்டிருந்தோம் எங்களோட நேம் என்னன்னுட்டு.
அந்த வீடியோ வந்து ஹண்ட்ரட் கே ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடியே போட்டோம். அதை வந்து நிறைய பேர் பார்க்கல, அந்த வியூஸும் போகல, நிறைய பேர் பார்க்கல. அதாவது மறுபடியும் மறுபடியும் கேட்டே இருக்கீங்க.
சரி, திரும்பவும் எங்களோட நேமை நான் வந்து சொல்கிறேன். என்னோட நேம் வந்து பச்சியப்பன்.
என்னோட நேம் வந்து சோனி. சோனி தான் சோனியா சோனா நிறைய பேர் கூப்பிடுங்க. வெறும் எஸ்ஓஎன்ஐ சோனி மட்டும்தான், ரெண்டே லெட்டர்.
இவங்க நேம் வந்து சோனி.
உங்கள் லெட்டர் வந்து பதினொன்றுக்கு இங்கிலீஷில்.
அப்புறம் எங்களோட லவ் ஸ்டோரி வந்து ஸ்கூல் டேஸ் லவ் ஸ்டோரி தான். இவங்க நாங்கள் வந்து ஸ்கூலில் இருக்கும்போது தான் லவ் பண்ணுங்க. இவங்க வந்து டென்த்து படிச்சுட்டு இருந்தாங்க, நான் வந்து லெவன்த்து படிச்சுட்டு இருந்தேன்.
கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன் ரெண்டு பேரும்.
நான் படிக்கிற ஒரே ஸ்கூல் தான், நாங்கள் ரெண்டு பேரும் ஆனால் ஒரே ஸ்கூல் தான் படிச்சோங்க. ஆனால் அந்த ஸ்கூலில் இருக்கும்போது நான் நான் லெவன்த்து படிக்கும்போது இவங்க டென்த்து படிச்சுட்டு இருந்தாங்க.
நான் இருக்கனே தெரியாது இவங்களுக்கு.
அப்போ நான் இவங்க டென்த்து படிக்கும்போது அந்த ஸ்கூலில் நான் இவங்களை பார்த்ததே இல்லை. இந்த ஸ்கூல் தான் படிக்கிறாங்களா அப்படின்றதே எனக்கு தெரியாது.
நான் வந்து டியூஷன் டென்த்து முடிச்சுட்டு சிக்ஸ் ஓ கிளாக் வந்து டியூஷன் போவேன்.
இவங்க வந்து டியூஷன் போவாங்க. நாங்கள்
அதுவும் கலர் யூனிஃபார்ம் போட்டு தான் போவேன். அப்போ கூட நான் அந்த ஸ்கூல் தான் தெரியாது, ஏன்னா கலர் யூனிஃபார்ம் சேஞ்ச் பண்ணிடுவேன்.
ரெண் ரெண்டு பஸ் ஸ்டாப் வந்து பக்கம் பக்கமே இருக்கும். ஸ்கூல் பக்கமே ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். ஸ்கூலுக்கு அந்தாட்டு பக்கம் போனாங்களா ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும்.
எங்கள் வீட்டுக்கு சைடில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும்.
இவங்க வீட்டுக்கு அந்தாட்டு வந்து ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். நாங்கள் வந்து ஸ்கூல் பஸ் ஸ்டாண்டான வந்து நிச்சயங்களா பஸ் ஏற முடியாது. நிறைய பேர் ஏன்னா பஸ்ஸில் ஏறுவாங்க ஸ்கூல் பசங்க, அதனால் ஏற முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்க ஊர் பக்கம் இருக்க பஸ் ஸ்டாண்டான்னு போய் நிச்சு அந்த பஸ் ஸ்டாண்டில் ஏறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் அங்கே நிச்சிருந்தேன். அங்கே தான் இவங்களை நான் ஃபஸ்ட் டைம் அவங்கள பார்க்குறேனே.
நான் அப்போ தான் வீட்டில் டென்த்து முடிச்சுட்டு சரி அப்போ ஒழுங்காக படிக்க மாட்டேனா, சரி எங்கள் அப்பா டியூஷன் சேர்த்து விட்டாங்க.
கரெக்டாக அப்போ வந்து இவங்களை வந்து எல்லோ கலர் சுடிதார் போட்டுன்னு எல்லோ கலர் ரோஸ் தலையில் வச்சுட்டு வந்திருந்தாங்க.
நான் வந்து ஸ்கூல் முடிஞ்சுட்டு எனக்கு வந்து மேக்ஸ் சுத்தமாக வராது. அதுக்காக அதுக்காகவே டியூஷன் போவேன். ஸ்கூல் முடிஞ்சுட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு அப்புறம் ட்ரெஸ் வேறு சேஞ்ச் பண்ணிப்போம். ஒரு நாள் சேஞ்ச் பண்ணிப்பேன், இன்னொரு நாள் சேஞ்ச் பண்ணாமலே போவேன். ஒரு நாள் எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போயிட்டுருவாங்க. அப்புறம் சீக்கிரமாக போயிடுவேன். ஸோ அன்றைக்கி வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியிருந்தேன். ஒரு எல்லோ கலர் ட்ரெஸ், அதுக்கு மேட்சாக எல்லோ கலர் ரோஸ் வச்சுட்டு போயிருந்தேன்.
அந்த பஸ் ஸ்டாண்ட் போய் இவங்க நிச்சிருந்தாங்க. சரி, அங்கே நிச்சிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தார், பைக்கில் வந்தார். வந்து அந்த பஸ் ஸ்டாண்ட் நிற்காம இந்த பஸ் ஸ்டாண்ட் எதுக்குடா வந்து நிற்கிற அப்படின்னு கேட்டார். அப்போ இவங்களை பார்த்து நான் அப்போ சும்மா தான் சொன்னேன், அந்த பொண்ணை பார்க்கலான்னு தான் வந்தேன், அந்த பொண்ணு நானும் லவ் பண்ணுறேங்க.
நானும் அப்போ பார்க்கவே இல்லை, இவங்க அப்புறமா தான் சொன்னாங்க.
அதுக்காக நான் இவங்க லவ் பண்ண ஸ்டார்ட் அப்புறம் தான் இவங்ககிட்ட வந்து நான் சொன்னேன், அப்பயே நான் உன்னை வந்து நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களை வந்து நாங்கள் பஸ் ஸ்டாண்டை பார்த்துட்டு
ஸோ இவங்க வந்து என்னை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அந்த எல்லோ கலர் சுடிதார் டியூஷன் போகும்போது இவங்க வந்து ஃபஸ்ட் டைம் அப்போ தான் என்னை பார்த்தாங்க. நான் அப்போ இவங்களை பார்க்கல, இவங்க சொல்லிட்ட அப்புறம் எனக்கே தெரியும். அப்புறமா தான் இவங்க பார்க்கும்போது நான் பார்க்கல. அப்புறம் நான் பார்க்கும்போது இவங்க பார்க்கல இன்னொரு டைம், அது அப்புறம் சொல்கிறேன்.
இவங்கள சரி நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி நான் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் டென்த்து வந்து இவங்களுக்கு எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு நான் வந்து லெவன்த்து எனக்கு நான் இருக்கும்போது தான் லெவன்த்து பப்ளிக் எக்ஸாமே ஸ்டார்ட் ஆகுது. லெவன்த்து பப்ளிக் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுறது என்னோடய பேட்சிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஏன்னா அப்போல்லாம் வந்து டென்த்தில் டுவெல்த்தில் மட்டும் தான் பப்ளிக் எக்ஸாமே இருக்கும். இவங்க இவங்க தான் ஃபஸ்ட்டு பெஞ்ச் லெவன்த்து வந்து எக்ஸாம் எழுதுறது.
பப்ளிக் எக்ஸாம் முடிச்சுட்டு சரி அதுக்கப்புறம் நான் ரிசல்ட்டு பார்த்துட்டு ரிசல்ட்டு பார்த்துட்டு சரி ஓகே டுவெல்த்து, அதுக்கப்புறம் டுவெல்த்து போனேன்.
இவங்க டுவெல்த்து வருவாங்கன்னு தெரியல,
நான் டுவெல்த்து வருவனே தெரில. ஏன்னா மூணு சப்ஜெக்டில் வந்து நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு மார்க்கே வந்துடுச்சு. ஓ ஃபெயில் ஆட்டுங்குது, சரி ஸ்கூலுக்கு சும்மா ஒரு நாள் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஸ்கூலுக்கு போகிறேன். ஒரு நாள் ஸ்கூலுக்கு போய் பார்க்குறேன். அப்புறம் டீச்சர் வந்து எல்லாரையுமே எந்த ஃபெயில் ஆனவங்களாம் எந்திரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் எழுந்து நிற்கிறேன். அப்போ டீச்சர் வந்து என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, டேய் நீ பாஸ் ஆகிட்டா, நீ ஏன்டா எழுந்து நிற்கிற அப்படின்னு சொல்கிறாங்க.
ரிசல்ட்டே பார்க்க தெரில.
நான் எனக்கு வந்து நாற்பத்தி மூணு வந்தோடனே சரி நாம ஆனால் கீழே வந்து பாஸ்ன்னு இருந்துச்சு, நான் வந்து நாற்பத்தி மூணு நான் ஃபெயில் ஆட்டுங்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு
அப்போல்லாம் நான் நம்ம மே மேம் மிஸ் எல்லாம் வந்து நாற்பத்தஞ்சு எடுத்தா பாஸு அப்படி சொல்லி சொல்லி கொடு கொடுத்ததுனால நாற்பத்தி நாற்பத்தஞ்சு எடுக்கல, இவங்க நாற்பத்தி மூணு தான் எடுத்தாங்க.
அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஃபெயிலுன்னு நினச்சி ஸ்கூலில் சரி ஒரு நாள் மட்டும் வந்துட்டு போவோம், என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போவோம் ஒரு நாள் வந்தாங்க.
சரி அதுக்காக வந்து பார்த்தா பாஸ்ன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரே சந்தோஷம், ஐயோ பாஸ் ஆகிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே. அதுக்கப்புறமா லெவன்த்து எல்லாமே வந்து ஒரு ஒன் வீக் வந்து லெவன்த்துக்கு வந்து ஜாயின் பண்ணிகிட்டே இருந்தாங்க, எல்லாம் சேர்ந்துட்டே இருந்தாங்க. அப்போ தான் வந்து இவங்களும் ஜாயின் பண்ணி இருந்திருக்காங்க.
நான் வந்து இவங்க வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த் வரையும் ஸ்கூல் ஒரு ஸ்கூல் படித்தாங்க. நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் வரையுமே ஒரே, டுவெல்த்து இல்லை லெவல்த்து இல்லை டுவெல்த்து இல்லை டுவெல்த்து மட்டும் ஒரு அது அடுத்த இதில் சொல்கிறேன்.
டுவெல்த் வரைக்கும் ஒரே ஸ்கூல் அவங்க, லெவன்த் வரைக்கும் ஒரே ஸ்கூலு, லெவன்த் வரைக்கும்.
லெவல்த்து வரையும் நான் ஒரே ஸ்கூலில் தான் படித்தேன். சின்ன வயசுலேருந்து ஒரே கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படித்தேன்.
அப்போ வந்து இவங்க வந்து கிளாஸில் வந்து இவங்க உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. டீச்சர் வந்து நாங்கள் வந்து டுவெல்த்து வந்து நாங்கள் கீழே கீழ் ஃப்ளோர் இருக்கோம், இவங்க லெவன்த்து மேல் ஃப்ளோர் இருந்தாங்க.
கரெக்டாக கீழ் ஃப்ளோரில் வந்து இவங்க கிளாஸ், அதே இது மேல் ஃப்ளோரில் எங்களோட கிளாஸு.
சேம் ஒரே ஒரே தவளை தான் இருந்துச்சு. சரி நான் என் தமிழ் டீச்சர் வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, போய் மேலே போய் லெவன்த்து கிளாஸ் அட்டன்ஸ் எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொன்னாங்க. வேற ஒரு ஃப்ரெண்டு கிட்ட தான் சொன்னாங்க. அவன் நான் அவனே தான் டேய் நீயே போடா அப்படின்னு சொன்னான். சொன்னதுக்கு அவன் இருந்துக்கிட்டு டேய் அவன் போனால் புள்ளிங்களா இருப்பாங்கடா, யாரடா போகிறது அப்படின்னு சொன்னான். சரி நானே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ தான் நான் இவங்களை வந்து நான் திரும்பவும் அந்த ஸ்கூலில் வந்து பார்க்குறேன். இவங்க வேறு ஸ்கூல் தானே போனாங்க, இங்கே எப்பறம் வந்து உட்காந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன்.
அப்போ வந்து கலர் ட்ரெஸ் போட்டிருந்ததுனால வேறு ஸ்கூல் நினச்சிட்டாங்க.
இங்கே வந்து எப்பறம் உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. சரி ஓகே இவ இவங்ககிட்டயே போயிட்டு எனக்கு அட்டன்ஸ் வேணும், உங்கள் கிளாஸ் அட்டன்ஸ் வாங்கிட்டு வர சொன்னாங்க.
நான் கொடுக்க மாட்டேன்ட்டேன், யாருன்னே தெரியல. மொத்தமாக அந்த அட்டனன்ஸ் கேட்டாங்க, நான் கொடுக்கல.
அட்டனன்ஸ் இவங்க கேட்டு எனக்கு அட்டனன்ஸ் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இப்போ நான் வந்து ஃபஸ்ட் டெஸ்கில் உட்காந்துருப்பேன். அப்போ அப்போல்லாம்.
அட்டனன்ஸ் இல்லை, எனக்கு அட்டனன்ஸ் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி திரும்பவும் கீழே போயிட்டு டீச்சர் அட்டனன்ஸ் எங்கே இவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க டீச்சர் அப்படின்னு சொன்னோன்னே, யாரா சொன்னது அப்படின்னு கேட்டு தெரியல டீச்சர் அப்படின்னு. ஃபஸ்ட்டு பெஞ்சில் ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணு இருக்கும், போய் அந்த பொண்ணு கேட்டேன், அந்த பொண்ணு தான் டீச்சர் சொல்லிச்சு. திரும்ப போய் நான் கேட்டேன்னு சொல்லி வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப போயிட்டு இவங்க கிட்ட அட்டனன்ஸ் இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொ சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஸ்லாப் மேலே இருந்துச்சு அட்டனன்ஸ். ஸ்லாப் மேலே வந்து சரி நான் எடுத்துகிட்டு திரும்ப கீழே போயிட்டேன். அப்போ தான் திரும்பவும் இவங்களை வந்து நான் பார்த்தேன்.
ஃபர்ஸ்ட் டைம் அன்னைக்கு தான் பார்த்தது. நான் ரெண்டு பேரும், நான் ஃபர்ஸ்ட் டைம் அன்னைக்கு தான் பார்த்தேன். இவங்க செகண்ட் டைம் அன்னைக்கு பார்த்து அன்னைக்கு என்ன பார்த்தது.
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இவங்களை வந்து நான் அடிக்கடி பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். மேலே போகிறது, திரும்பவும் கீழே வர்றது.
அடிக்கடிக்கு சம்மதமே இல்லை. மேலே மேலே தான் ஆடிட்டோரியம் இருக்கும். ஏதாச்சும் மீட்டிங்னா மேலே தான் வர சொல்லுவாங்க.
அப்போ வந்து அப்போ வந்து இவங்களுக்கு வந்து என்னை பிடிக்கல,
பிடிக்கவே பிடிக்கும், சுத்தமாக பிடிக்காது.
பிடிக்காம தான் இவங்க இருந்தாங்க. நான் அப்பயும் போய் போவேன், பார்ப்பேன், அடிக்கடி முறைச்சி பார்ப்பாங்க.
ஒரு நாலு மாசமாவே.
இன்ட்ரோல் டைமில் போயிட்டு வரும்போது நான் பார்த்துட்டு இருப்பேன். நிறையா டைம் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஒரு மூணு மாதம் வந்து அதே மாதிரி போயிட்டு இருந்துச்சு.
அதுவும் இன்னொரு நாள் வந்து நடுவில் ஒரு ரெண்டு மாதம் இடையில வந்து நான் வந்து வீட்டுக்கு போயிட்டுருப்பேன். நான் வந்து எப்பயுமே மெயின் ரோட்டில் ஒரு நாள் போவோங்க, அப்புறம் ஷார்ட்கட்டில் ஒரு நாள் போவேன். ஷார்ட்கட்டில் போகும்போது இவங்க வந்து ஒரு கிணறு இருக்கும், கிணறு தாண்டி தான் போகணும், கிணறு சுற்றி வருமா.
இவங்க வந்து அந்த வழியில் தான் போவாங்க. சரி நாங்கள் வந்து நிறைய நாள் நாங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தோம். சரி அந்த வழியில் நாங்களும் வந்து சும்மா அப்படியே அவங்க வீட்டு வழியெல்லாம் போயிட்டு அந்த வழியில் போய் அவங்க வீட்டான போயிட்டு வீட்டு வழியிலேருந்து நாங்கள் திரும்ப அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு போவோம். திரும்பவும் அவங்க வீட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு போனதுக்கப்புறமா திரும்பவும் போயிட்டு நான் பைக் எடுத்துகிட்டு வருவேன் இவங்க வீட்டை வந்து பார்க்கறதுக்கு. நான் வந்து பைக் எடுத்துகிட்டு இவங்களை பார்த்துட்டு திரும்பி இவங்களுக்கு வந்து அப்போ வந்து பிடிக்கவே பிடிக்காது, பிடிக்காமலே இருந்தாங்க.
சுத்தமாக பிடிக்காது.
ஒரு ரெண்டு மாதம் வந்து பிடிக்காமலே இருந்தாங்க. ஆனால் நான் என்ன பண்ணுவேன், ஆடி ஆடிட்டோரியம் வந்து எங்களை வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஆடிட்டோரியம் வந்து கீழே வந்து பென்னு வச்சு நாங்கள் கீழே வந்து எழுதிடுவாங்க. இவங்க நேம் வந்து சோனி, என்னோடய நேம் வந்து பச்சை அப்படின்றதுல என்னோடய லெட்டர் ஃபஸ்ட்டு போட்டு இவங்க லெட்டர் ஃபஸ்ட்டு போட்டு கீழே பிஎஸ்ன்னு போட்டு எழுதி வச்சுருவாங்க.
பிஎஸ்
எழுதி வச்சு திரும்ப அடுத்த நாள் வந்து பார்த்தா இருக்காது.
ஏன்னா அழிச்சு விட்ருவேன் நான்.
என்னடா எப்படா எப்படா இதை அழிச்சு யாரா அழிச்சு விட்டது அப்படின்னு பார்க்கவும் திரும்ப ஒரு ரன் ஒரு ஒரு ரெண்டு நாள் வந்து அதே மாதிரி வந்து நான் பண்ணிகிட்டே இருந்தேன்.
நான் வந்து எப்படி இங்கெல்லாம் போட்டு கிறுக்கி விட்டுருவேன் இவங்க போட்டதெல்லாம்.
திரும்ப அழிச்சாங்க. எப்படி அழிக்கிறாங்கன்னு தெரியல, எப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் திரும்பவும் நான் ஒரு நாள் எழுதி விட்டுட்டு திரும்ப கீழே போயிட்டு திரும்பவும் நான் மேலே வந்து பார்த்தேன், இவங்க கரெக்டாக மாட்டிக்கினாங்க. அப்பயே உட்காந்து கரெக்டாக உட்காந்து அழிச்சிட்டு இருக்காங்க. சரி இந்த பொண்ணுக்கு நம்மளுக்கு பிடிக்கலையாட்டங்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கறது ஒரு ரெண்டு நாள் நிறுத்திட்டேன். ஒரு மூணாவது நாள் இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பார்க்கறதுக்கு. மூணாவது நாள் இவங்க ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்திருக்காங்க.
சரி தொடர்ந்து ஒரு ரெண்டு மாதம் பார்த்துட்டே இருந்தாங்க. நான் ரெஸ்ட் ரூம் போனேன். கீழே வந்து எங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர், நாங்கள் கம்ப்யூட்டர் குரூப் தான், ரெண்டு பேருமே கம்ப்யூட்டர் குரூப் தான். கீழே வந்து லேப் வந்து ரொம்ப தூரம் போகணும். நான் எப்பயுமே போயிட்டு போயிட்டு வருவேன். அட்வான்ஸ் செட்டர் கிளாஸ் லீடர் நான் தான். ஸோ அட்வான்ஸ் செட்டர் போவேன், சாக் பீஸ் அந்த மாதிரி ஒவ்வொன்றா போயிட்டு அப்போல்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க. ஒரு ரெண்டு நாள் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்களா.
நான் பார்க்குறதே விஷயம் இவங்களை தான் எனக்கு பிடிக்கலையே, நேம் எழுதி வச்சு அழிக்கிறாங்களே, நாம எதுக்கு சரி நாம இவங்களை பார்க்கணும், சரி பிடிக்கலையாட்டுங்க சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் இவங்களை ரெண்டு நாள் பார்க்கறத விட்டேன். இவங்க ரெண்டு நாள் என்ன பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு என்னோட ஃப்ரெண்டு ஃபஸ்ட்டு பெஞ்சில் உட்காந்து சொல்கிறான்.
என் என்னடா ரெண்டு நாள் பார்க்காமலே இருக்கிறாங்களே, சார் சும்மா பார்த்து பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்டேன். இவங்களும் மறுபடியும் ஒரு நாள் பிடிச்சிச்சாட்டுக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
சரி திரும்பவும் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க.
ஒரு மூணு மாதம் கிட்டத்தட்ட நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்படியே இப்போ ஒரு பார்த்துக்கிட்டே இருந்தோம். ரெண்டு பேரும் மாறி மாறி பார்த்துட்டே இருந்தோம்.
ஒரு வார்த்தை கூட பேசலனா.
எதுவுமே ஆனால் பேச மாட்டேங்க, ஆனால் பார்த்துக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறமா வந்து இவங்க வந்து காலையில் டைமில் வந்து நான் வந்து எப்பவுமே வந்து ஸ்கூலுக்கு வந்து சீக்கிரமாக வந்துடுவேன். சீக்கிரமாக வந்துட்டு நான் வந்து மேலே ஒரு சமாதி மாதிரி இருக்கும் எங்கள் ஸ்கூலுக்குள்ளாரே, அந்த சமாதியாக நிச்சிட்டு இருப்பேன். இவங்க வந்து கரெக்டாக எட்டரைக்கு தான் உள்ளே வருவாங்க. உள்ளே வரும்போது நான் கரெக்டாக
ஏன்னா எட்டரைக்கு வந்தால் தான் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கும். எப்பயுமே நைன் ஓ கிளாக் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எட்டரைக்கு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வந்துடுவோம் ஒரு நாளைக்கு. அதனால சீக்கிரம் வந்துடுவேன்.
மேலே கரெக்டாக நான் அந்த சமாதியாக நிச்சு நான் பார்க்கவும் கரெக்டாக இவங்க உள்ளே வரும்போது கரெக்டாக நாங்கள் உள்ளே இருந்து அவங்க ஸ்கூலுக்குள்ளே போகிறதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது டைம் ஆச்சு திரும்பி திரும்பி பார்த்துருவாங்க. பக்கம் பக்கம் ஃப்ரெண்டு ஒருத்தன் எண்ணிட்டே இருப்பான், ஒன்று ரெண்டு மூணுன்னு அந்த மாதிரி ஃப்ரெண்டு ஒருத்தன் எண்ணிட்டே இருப்பான். அந்த மாதிரி என்ன மாதிரி ஒரு வீட்டு வந்து நாற்பத்தி அஞ்சா எத்தனை முறையோ வந்து இவங்க திரும்பி திரும்பி பார்த்தாங்க. அந்த கணக்கை வந்து ஃப்ரெண்டு சொன்னான், நாற்பத்தஞ்சு டைம் திரும்பி பார்க்குறான், என்ன இதுன்னு தெரியல மூஞ்சில அப்படின்னு சொல்லி அவ்வளோ பசங்க நல்லாவே கலாய்ப்பாங்க. லவ் கேட்குதா லவ் அப்படின்னு வந்து கேட்பாங்க. சரி ஓகே, இவங்க வந்து இவங்களும் சரி பார்க்கறத ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நானும் சரி பார்க்கறது ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணிட்டு பார்க்கறது சிரிக்கிறது. அதே மாதிரி ஒரு மூணு மாதம் போச்சு. மூணு மாதம் கழித்து சில்ட்ரன்ஸ் டே வந்து ஸ்டார்ட் ஆச்சு.
ஆமாம், அன்னைக்கு தான் ஃபஸ்ட் டே பேசுகிறோங்க ரெண்டு பேரும்.
சில்ட்ரன்ஸ் டே வந்து அன்றைக்கி தான் வந்து அப்பயும் இவங்க வந்து பேசலை, இவங்க ஃப்ரெண்டு வந்து தான் பேசுகிறாங்க. சில்ட்ரன்ஸ் டே ஸ்டார்ட் ஆகி அன்றைக்கி வந்து ஃபுல் டேவே எங்களை வந்து ஃப்ரீயாக விட்டாங்க.
ஸ்கூலில் வந்து ஃப்ரீயாக விட்டாங்க என்ஜாய்னா சா சாப்பாடு எல்லாருக்கும் ஃப்ரீயாக,
ஃப்ரீயாக ஸ்கூலு க காம்பவுண்டுக்குள்ளே காம்பவுண்டுக்குள்ளே ஜாலியாக இருந்தது மாதிரி விளையாடிக்கலாம் ஏன்னா அந்த மாதிரி இருந்துங்க.
எங்கே வேணால் சுற்றிக்கலாம் அந்த மாதிரி.
அப்போ வந்து சாப்பாடு வந்து ஸ்கூல்லேயே பண்ணாங்க.
வெஜிடபிள் ரைஸ் பண்ணாங்க.
சாப்பாடு சாப்பாடு பண்ணாங்க. அதுக்கப்புறம் எல்லா பசங்கள்லாம் விளையாடிட்டு எல்லாம் இருந்தாங்க. மதிய டைம் வந்து சாப்பாடு டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நானும் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன். இவங்க வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிடாம போய் ரெஸ்ட் ரூமாக நிச்சிட்டு இருந்தாங்க.
இவங்க வந்து அப்போ வந்து எனக்கு பிடிக்க பிடி பிடிக்காத டைம் தானே, கொஞ்சம் பிடிக்கும் கொஞ்சம் பிடிக்காது. அதனால பார்த்துட்டு எனக்கு நான் வந்து உங்கள் நேராக உட்காந்து முன்னாடி உட்காந்து சாப்பிட்டாங்கன்னா எனக்கு பிடிக்கல. அதனால நான் எழுந்து போயிட்டேன். அமைதியாக சாப்பாடு வச்சுட்டு எழுந்து போயிட்டேன்.
சரி இவங்க ஏன்னா சாப்பிடாம போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், இவங்கள இவங்களை ஃபஸ்ட்டு வந்து இவங்ககிட்ட நம்ம என்னன்னு போய் கேட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக இங்கே வந்து ரெஸ்ட் ரூம் மாதிரி போயிட்டோம்.
இவங்களும் என்னமோ சாப்பாடு கொட்டிட்டாங்க.
இவங்க ரெஸ்ட் ரூமில் தூண்டிட்டாங்க. அந்த ரெஸ்ட் ரூம்ல வந்து அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் வெளியே வந்து அவங்க ஃப்ரெண்டை கூப்பிடுங்க, ஏன் அவங்க ஃப்ரெண்டு சாப்பிடலையா அப்படின்னு நான் கேட்குறேன். கேட்டதுக்கு இல்லை அவங்க பிடிக்கலையா சாப்பிடலையா அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே
சாப்பிட சொல்லு அப்படின்னு நான் சொன்னேன். சரி அவங்க சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே என் என் தட்டு நான் வச்சுருந்தது ஜிலேபி எல்லாம் இருந்துச்சு, ஜிலேபி எல்லாம் இருந்துச்சு.
அப்படியே தூக்கிட்டு
தட்டு தூக்கி போடுறேன், காம்பவுண்டுக்கு அந்த தட்டு போய் விழுது. நான் போட்டது காம்பவுண்டுக்கு அந்த தட்டு போய் விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு மூணு மணிக்கு மேலே வந்து எல்லாரையும் விளையாடுறதுக்கு விட்டுருந்தாங்க. நான் வந்து ஒரு கிளாஸ் போய் இவங்க பழைய கிளாஸ் போய் உட்காந்துட்டு இருந்தேன். பக்கம் இவங்க வந்து ரெஸ்ட் ரூம் வச்சுட்டாங்க. இவங்களும் இவங்களோட ஃப்ரெண்டும் வந்து ரெஸ்ட் ரூம் வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, அந்த பொண்ணு உங்களை லவ் பண்ணுதான், வாழ்ந்தாலும் செத்தாலும் உங்க கூட தானா அப்படின்னு சொல்லுது அப்படின்னு வந்து என்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் அந்த பொண்ணு சொல்லுது, நீங்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அவன் பொண்ணவே வர சொல்லு, நான் அந்த பொண்ணுக்கிட்டே சொல்லிக்கிறேன் வர சொல்லு அப்படின்னா இவங்க வரல, கோச்சி பட்டுக்கிட்டு இவங்க வரல.
கூச்சி போட்டுக்கிட்டு வரல. உடனே சா
சரி இவங்க தான் வரலையே. ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டுட்டாங்க. விட்ட உடனே நான் போய் க
சார் வந்து ஒரு டைரி மில்க் வாங்கின்னு உடனே ஒத்துக்கணுங்களாட்டுக்குது.
அந்த டைரி மில்க் எப்படி வாங்கினா, அன்னைக்குன்னு பார்த்து என்கிட்ட காசு இல்லை, சுத்தமாகவே காசு இல்லை. கடைக்காரர் வந்து எனக்கு தெரிஞ்சவர் தான். நான் எனக்கு சாக்லேட் வேணாம், டைரி மில்க்கு குண்ணா அப்படிங்கிறது அவர் கொடுக்கவே மாட்டேங்கிறார். ஏன் என்னத்துக்கு வேணும், நீ என்ன ஏதோ புள்ளிக்கு கொண்டு போய் கொடுக்க தான் போகிற நீனு, என்கிட்ட சொல்லிட்டு போ சொல்லிட்டு போன அப்படின்னு சொல்கிறாரு. நான் ஒன்று ஓகே ஆகல, நான் என்ன ஓகே நான் சொல்லிடுறேண்ணா அப்படின்னு நான் வந்து அவர்கிட்ட சொல்கிறேன். அப்பயும் நான் கொடுக்கவே மாட்டேன்டா அப்படின்ட்டாரு. இப்ப உனக்கு காசு தானே பிரச்சனை, நான் எவ்வளோ வேணும் உனக்கு அப்படின்னு நான் கேட்குறேன் அவர்கிட்ட. காசுலாம் பிரச்சனை இல்லை, சரி எடுத்துன்னு போடா அப்படின்னு சொன்னார். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பெரிய சாக்லேட் தான் எடுத்தேன். இவ்வளோ பெரிய சாக்லேட் வாங்கின்னு போய் வேணான்னு சொல்லிவிட்டு திரும்ப நாம தான் சாப்பிடணும், சரி எதுக்கு இவ்வளோ பெருசான்னு சொல்லிட்டு இருபது ரூபாய்க்கு சின்னதாக ஒன்று அங்கேருந்து வாங்கிட்டு இவங்க வந்து அந்த குறுக்கு வழியில் போனாங்க. கரெக்டாக அதே மாதிரி பசங்க ஒரு ரெண்டு பேரை கோடு கூட்டிக்கிட்டு
நான் வந்து மெயின் குறுக்கோழியில் வந்தால் ஷார்ட்கட்டில் வந்தால் ஸ்கூலுக்கு சீக்கிரமாக வந்துடுவேன். மெயினில் வந்தால் கொஞ்சம் லேட்டாக வருவேன். ஏன்னா மெயினில் வந்து இவங்க வருவாங்க, இவங்களை பார்க்கக்கூடாதுன்னா வந்து ஷார்ட்கட்டில் வந்துடுவேன் வீட்டிலேருந்து நேராக.
சரி இவங்க ஷார்ட்கட்டில் போனாங்க. சரி நம்மளுக்கு இதான் கரெக்டான டைம் போய் லவ் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைரி மில்க் வாங்கிட்டு போகிறேன். இவங்க முன்னாடி இவங்களுக்கு முன்னாடி போய் இவங்களுக்கு முன்னாடி போய் நான் நிச்சிட்டேன்.
இவங்க மட்டும் வரல, கூட ரெண்டு பேர் கூப்பிட்டு வராங்க.
அந்த வழியில் போகிறதுக்கு இவங்களுக்கு முன்னாடி நான் போய் அந்த தடத்தையே மறந்து நிச்சிட்டேன். அது வந்து ஒரு கொடி தடம் தான், சின்ன ஒரு தடம், வட வரப்பு மேலே தான் நடந்து போனேன். சரி இவங்க வந்து அது மேலே வந்து நடந்து வராங்க. நான் என்ன சொன்னால், இவங்க கரெக்டாக நடந்து என் பக்கம் வரும்போது அவங்க கையில் இறங்கி போகிறாங்க.
சோனி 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 சோனின்னு கூப்பிட்டே இருக்காங்க ஓயாம.
அவங்க கையில் இறங்கி நடந்து போகிறாங்க. நான் சோனி சோனின்னு கூப்பிட்டுட்டே இருக்கேன். ஆனால் திரும்பியும் பார்க்கல, கண்டுக்கவும் இல்லை.
திரும்பி கூட பார்க்கல.
என்னடா அந்த பொண்ணு என்னடானா வாழ்ந்தாலும் செத்தாலும் இவன் கூட தான் சொல்லிச்சு, இவன் என்னடான்னா இவன் கண்டுக்காமலே போகிறாளே அப்படின்னு பார்த்தா கடைசி வரைக்கும் அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க, திரும்பியே பார்க்கல.
அப்ப சொன்னேன், திரும்பியே பார்க்கல.
சரி போயிட்டாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த இடத்துல நானும் ஃப்ரெண்ட்ஸும் அந்த இடத்துல உட்காந்துங்க. என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொன்னான் ஃப்ரெண்டு ஒருத்தன், டைரி மில்க்கு நாமளே சாப்பிட்லாம்டா அப்படின்னா. சரி ஓகே இதை சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்து நான் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். திரும்ப அடுத்த நாள் நான் வந்து ஸ்கூலுக்கு வரும்போது ஸ்பெஷல் கிளாஸ் வந்து இருந்துச்சு.
அடுத்த நாள் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் ஏதோ இருந்துச்சாட்டுக்குது. சீக்கிரமாக வந்துட்டேன், ஏழு முக்காலுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு வந்துட்டேன்.
நானும் அதே மாதிரி வந்து கிளாஸுக்கு வந்துட்டேன்.
சரி எனக்கு வந்து வீட்டுக்கு போய் யோசிச்சு பார்த்தேன்னா எதுக்கு வந்திருப்பாங்க, மண்டை பிச்சுக்கிச்சு, எதுக்கு வந்திருப்பாங்க எதுக்கு வந்திருப்பாங்கன்னு ஒரு குழப்பமாவே இருந்துச்சு.
சரி அதுக்கப்புறமும் இவங்க வந்து என்னை வந்து கூப்பிட்டு இவங்க ஃப்ரெண்டு வந்து என்னை கூப்பிட்டாங்க, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு சீக்கிரமாக வந்துட்டேன். ஸ்கூல் சீக்கிரமாக வந்துட்டு எல்லோரும் தண்ணி குடிக்க ஒரு ஒரு இடத்துக்கு போவோம். அங்கே வந்து உங்களை வர சொன்னேன். எங்கள் வீட்டு பக்கமாக இவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்லி இவங்களை வர சொன்னேன்.
சரி நானும் கரெக்டாக அங்கே போனேன். போயிட்டு இவங்ககிட்ட ஏன் நேற்று பேசாமலே போயிட்டீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க கூட ஒரு பையன் ஒருத்தன் வந்தான் என் பின்னாடி. அந்த பையன் வீட்டில் எங்கள் வீட்டில் போய் மாட்டிக்கிட்டுருவான், அதனால தான் நான் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு சரி பேசி அவன் மாட்டிக்கிட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு சரி இவங்க வந்து என்கிட்ட பேச அடுத்த நாள் வந்து சொல்கிறாங்க, இதனால தான் நான் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு.
அது இவங்க ஃப்ரெண்டு தான், பக்கத்து வீடு தான் அவங்க.
சரி ரெண்டு பேரும் நினச்சி பேசுகிறேங்க. பேசிட்டு அதுக்கப்புறமா பேர் என்ன ஊர் என்ன என்னை பற்றி எல்லாமே விசாரிக்கிறாங்க.
அப்போ தான் பேர் என்ன, ஊர் என்ன, பேரெல்லாம் தெரியும். எல்லாம் எந்த ஊர், இவங்களுக்கு இவங்களை பற்றி ஒன்றுமே தெரியாது, பேர் மட்டும் தான் தெரியும்.
இவங்களை இவங்களை பற்றி நான் சொல் என்னை பற்றி நான் இவங்ககிட்ட சொல்கிறதுக்குள்ள இவங்க வந்து என்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லார்கிட்டையும் கேட்டாங்க, ஆல்ரெடி கேட்டு வச்சிட்டாங்க. நான் வந்து டென்த்து படிக்கும்போது ஒரு ஒரு பொண்ணு வந்து ஃப்ரெண்டாக இருக்குது, என் கூட எப்பவுமே ஃப்ரெண்டாக இருக்கேன். அந்த பொண்ணுக்கிட்ட வந்து இவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க.
எல்லாமே கேட்டேன்.
கேட்டுட்டு எல்லாமே கேட்டுக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட போய் கேட்டால், ஆமாம் அந்த பொண்ணு உன்னை பற்றி விசாரிச்சிச்சு, எதுக்கு நான் உங்க கூட சொல்ல நினச்சேன், உங்ககிட்ட நான் சொல்லலை அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு. சரி ஏன் எதுக்கு விசாரிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்ககிட்ட கேட்டால் இவங்க டீட்டெயிலெல்லாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே அன்றைக்கி தான் நாங்கள் பேசுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம்.
ஃபஸ்ட் டைம் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து பேசிக்கிட்டு ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் பேசியிருப்போம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுகிறோம், பேசிட்டு அதுக்கப்புறம் போயிட்டோம். திரும்பவும் அப்படியே ரெண்டு பேரும் பார்த்துக்கிறது பேசிக்கிறது அந்த மாதிரியே வந்துச்சு.
அது இடையில வந்து ஒரு நாள் வந்து கிரிக்கெட் விளையாடிருந்தாங்க கிளாஸில். ஈவினிங் டைம் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வைப்பாங்க. ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வரையும் கிரிக்கெட் விளையாட மேலே வந்து அப்போ நாங்கள் மேம் இல்லை, ஃப்ரீயாக விட்டாங்க. பால் இழுத்த இழுத்து அடித்தாங்க பிறகு வந்து வேலிக்கு அப்படியே மேலேயே வந்து இடிச்சிருச்சு. ஜஸ்ட் மிஸ் கன்னத்துக்கே அடிச்சிருப்பேன்.
அது வந்து ஆனால் எனக்கு தெரியாது. அதுக்கு அடுத்த நாள் தான் என்கிட்ட சொன்னாங்களே பால் வந்து அடிச்சிருச்சு.
ஆனால் நான் நான் நிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது. அப்போ வந்து வெயில் ரொம்ப அடிச்சதுனால கண்ணு கூசி இப்போ கண்ணு தெ கண்ணு தெரியல அப்படியே அடிச்சிட்டாங்க. ஜஸ்ட் மிஸ் பால் வந்து மூஞ்சிக்கு அடிச்சிருக்கும், அப்படியே கிராஸ் ஆகிட்டு.
அந்த கம்பிக்கு வந்து இப்போ ஜன்னல் இருக்குல்ல, அந்த மாதிரி ஜன்னலில் வந்து அந்த கம்பிக்கு அடிச்சுட்டு இவங்க மேலே போய் அடிச்சுட்டு இருக்குது.
நான் இவங்க விளையாடுறத வந்து பார்த்துட்டு இருந்தேன் அப்போ.
எனக்கு வந்து அப்போ தெரியாது இவங்க மேலே அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி. அடுத்த நாள் வந்து என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் அடிச்சு பந்து வந்து என் மேலே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நானும் அப்படியா சரிங்க சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்பயும் வந்து வாங்க போங்க தான் பேசிட்டு இருந்தோம் ரெண்டு பேருமே. ஒரு மூணு மாதம் வந்து நாங்கள் இதே மாதிரி பேசிட்டே இருந்தோம் கண்டினியூவாக. அப்புறம் வந்து குடியரசு தினம் வந்துச்சு.
ஆமாம்,
அன்றைக்கி தான், அதுக்கு முன்னாடி ரெண்டு நாளுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து பிளான் போட்டோம்,
எங்கே போகலாம், ஊர் சுற்றுறதுக்கு எங்கேயாச்சும் போகலான்னு சொல்லிட்டு எல்லாம் பிளான் பண்ணிட்டுங்க. ஆனால் இவங்க வந்து எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டு வந்தாங்க. என்னையும் கலர் ட்ரெஸ் தான் போட்டு வர சொன்னாங்க. எங்கள் வீட்டில் ஏதாச்சும் சந்தேகப்படுவாங்க.
இவங்கள மாட்டிக்காங்கன்னு சொல்லிட்டு ஸ்கூல் ட்ரெஸ்லேயே வந்துட்டாங்க.
குடியரசு தினம் ஸ்கூல் ஸ்கூல் ட்ரெஸ்லேயே வந்துட்டேன்.
ஸ்கூல் ட்ரெஸ்லேயே வந்துட்டு பேக்குள்ள வேறு யூனிஃபார்ம் ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஆனால் அதை சேஞ்ச் பண்ணவே இல்லை. அப்புறம் வந்து ஒரு கோயிலுக்கு போனோம். அன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் இவங்க கூட பைக்கில் போனேன். எந்த கோயிலுக்கு அது, என்ன கோயில், அந்த வீடியோவும் போட்டிருப்போம் நாங்கள்.
கோபால்சாமி கோயில்.
அந்த கோயிலுக்கு தான்.
அந்த வீடியோவும் நாங்கள் போட்டிருப்போம். நாங்கள் இங்கே தான் நிச்சிட்டு இருந்தோம், இங்கே தான் போயிட்டு இருந்தோம், அந்த மாதிரி அந்த வீடியோவும் போட்டிருப்போம். அங்கே அந்த மாதிரி கோயிலுக்கு வந்து நாங்கள் வந்து அன்றைக்கி போகிறோங்க. குடியரசு தினம் அன்றைக்கி நாங்கள் ஸ்கூலில் வந்து கட் அடிச்சுட்டு நாங்கள் வந்து போகிறோங்க. ரெண்டு பேரும் போயிட்டு
அந்த ஃபோட்டோ கீழே இருக்கும், ஃபேஸை மட்டும் மறைச்சிட்டு நான் வேணா போடுறேன் பாருங்க, காமெடியாக இருக்கும்.
அந்த கோ அந்த கோயிலே வந்து எனக்கு தெரியாது, இப்படி ஒரு கோயில் இருக்குது அப்படின்றதே தெரியாது.
அப்படின்னு தெரியாது. நான் எனக்கு தான் வழி தெரிஞ்சிச்சு.
இவங்க தான்
நான் தான் உங்களை கூட்டிகிட்டு போனேன், வா போகலான்ட்டு.
இவங்க தான் என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க.
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்களும் லவ்வர்ஸை கூப்பிட்டு வந்தாங்க.
இன்னும் ஒரு ரெண்டு கப்பல்ஸ் வந்தாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து அவனோட லவரை வந்து கூப்பிட்டு வந்தான்.
அவங்க ரெண்டு அவங்களுக்கு எல்லாருக்குமே கல்யாணம் ஆகி குழந்த இருக்கு. இவங்க கூட எங்கள் எங்க கூட வந்த ரெண்டு கப்புள்ஸுக்குமே கல்யாணம் ஆகி குழந்த இருக்கு.
அவங்களுக்கு வந்து இப்போ குழந்தைருக்கு. சரி அவங்க அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. சரி எல்லாம் போயிட்டு ஜாலியாக சுற்றி முற்றி பார்த்து பேசிட்டு ஈவினிங் வந்து ஆயிடுச்சு. நானே இவங்களை கூட்டின்னு போய் வீட்டில் கொண்டு போய் நானும் இவங்களை விட்டுட்டேன். இவங்களும் சேஃபு நானும் சேஃபு, ரெண்டு ரெண்டு
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அன்னைக்கு ரெண்டு பேருமே நார்மலாக ஸ்கூலுக்கு போயிட்டு குடியரசு தினம் கொண்டாடிட்டு ஈவினிங் வீட்டுக்கு வர மாதிரி அமைதியாக போயிட்டோம்.
நார்மலாக அதே மாதிரி அன்றைக்கி வந்து ஒரு நல்லா ஜாலியாக போச்சு.
இவங்க வீட்டில் தான் நான் ஃபோன் போய் பண்ணிகிட்டே இருந்தேன். பைக் எடுத்துகிட்டு போனீங்க எங்கே எங்கேன்னு சொல்லிட்டு விடாமல் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க இவங்க வீட்டில் தான்.
நான் இவங்களை கொண்டு போய் வீட்டில் விட்டோடனே எங்கள் வீட்டிலேருந்து கால் பண்ணிகிட்டே இருக்காங்க.
நாங்கள் அங்கே தான் அப்போ தான் வண்டி எடுக்கிறோம்.
கோயில் கோயிலேருந்து கிளம்பும்போது
அங்கே வண்டியில போகும்போது ரொம்ப மேடாக இருக்குமா கோயில். நாங்கள் வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக தெரியும், கீழே லிங்க் கொடுக்குறேன்.
எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அக்கா வந்து ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணி
அப்போ தான் நான் பைக் ஓட்டிட்டு வரேன், என்கிட்ட கொடுத்துட்டாங்க, எனக்கு தான் பைக் ஓட்ட தெரியுமே, நீ ஓட்டிட்டு வா.
இவங்க பைக் ஓட்ட தெரியும், சரி நீ ஓட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நான் இவங்ககிட்ட நான் கொடுத்துட்டேன்.
நான் ஒரு பாதி தூரம் ஓடிட்டு வந்தேன். அப்புறம் வந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க இவங்க வீட்டில்
கொஞ்சம் தூரம் ஓட்டிட்டு வரேன், எங்கள் அக்கா வந்து ஃபோன் பண்ணிட்டு என்னடா ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு அட்டன் பண்ணி பார்த்தா, நீ பசங்க கூட போயிருக்கியா இல்லை பொண்ணுங்க கூட போயிருக்கியா சொல்லு அப்படின்னு கேட்டாங்க. இல்லை நான் பசங்க கூட தான் வந்திருக்கேன், கூட இருக்கிற ப ப பசங்கிட்ட கொடுங்க அப்படின்னு எங்கள் அக்கா சொல்லிட்டாங்க.
கூட இருக்கிறவங்க கூட அப்போ பையங்க யாராச்சும்
என் கூட இருக்கிறவன் முன்னாடி போயிட்டான் ஒரு கிலோமீட்டருக்கு அந்தாட்ட.
முன்னாடி அவங்க எங்கே போனாலும் நாங்கள் மெதுவாக நான் ஓட்டிட்டு வரேன்.
இங்கேருந்து திரும்பவும் நான் திரும்ப நான் வந்து வண்டி இறக்கி இங்கேருந்து அவன் அவங்ககிட்ட சீக்கிரமாக போயிட்டு, இந்தா மச்சி நீ பேசுகிறா, எங்கள் அக்கா பேசுதான், பொண்ணு கூட்டின்னு வந்து பொண்ணு கூட வந்து நிற்கிறேன் அவங்க நினச்சிட்டாங்க, அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க எப்படி தெரிஞ்சுனே தெரில. அவங்க வந்து சும்மா நார்மலாக கேட்டுப்பாங்க, பொண்ணு கூட போயிருக்கியா இல்லை பசங்க கூட போயிருக்கியா அப்படின்னு
பைக் காலையில எட்டு வந்துட்டாங்க. நாங்கள் இவங்க மதியம் ஒரு மூணு மணிக்கா ஃபோன் பண்ணிட்டாங்க.
ஃபோன் பண்ணி கேட்டாங்க. சரி இருக்கா வண்டி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோனை கொடுத்து ஃப்ரெண்டு அவன் பேசினா தான் வந்துகிட்டே இருக்குங்க, நாங்கள் ரெண்டு பேர் தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். அதுக்கப்புறமா தான் இவங்களை கூட்டின்னு போயிட்டு இவங்களை ஸ்கூல் பக்கமே ஒரு கோயில் இருக்கான், அந்த கோயிலை வந்து இவங்களை வந்து நான் விட்டுட்டேன். இவங்களை விட்டுட்டு இவங்க வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க, சேஃபாக போயிட்டாங்க. நானும் வந்து வீட்டுக்கு சேஃபாக போயிட்டேன்.
போயிட்டு அப்போ வந்து ஃபோன் இல்லை என்கிட்ட, பர்சனலாக ஃபோன், இவங்ககிட்ட ஃபோன் இருந்துச்சு, என்கிட்ட ஃபோன் இல்லை.
அதுக்கு இவங்கக்கிட்ட ஃபோன் இல்லாதனால சரி அடுத்து அதுக்கு அடுத்த நாள் ஸ்கூலுக்கு நான் போயிட்டு என்னோடய நம்பர் எழுதி இவங்ககிட்ட நான் வந்து நான் கொடுக்குறேன்.
நான் வீட்டுக்கு போய் பேர் நம்பர் ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்குறாரு. ஸோ கொடுத்து ஒரு கொஞ்ச நாள்ல எங்கள் அப்பா எங்கள் அப்பா வந்து எங்கள் மம்மிக்கு ஒரு பட்டன் ஃபோன் வாங்கி கொடுத்துச்சு. அதில் தான் ஃபஸ்ட் நான் இவருக்கு கால் இவங்களுக்கு வந்து கால் பண்ணேன்.
அப்போ வந்து இவன் அந்த அந்த ஃபோன் வந்து ஜியோ ஃபோன் அப்போ தான் வந்து லான்ச் ஆகுது.
நம்பர் கொடுத்து ஒரு கொஞ்ச நாள்லே ஃபோன் பண்ணல, ஒரு ரெண்டு மாதமாக ஃபோன் பண்ணல. ஏன்னா அப்போ எங்கள் அப்பா கிட்ட மட்டும் தான் மொபைல் இருந்துச்சு.
இவங்ககிட்ட நான் நம்பர் கொடுத்து வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு. அதுக்கு இவங்க வந்து ஒரு ஃபோன் கூட பண்ணல, அதில் ஒரே ஃபோன் கூட பண்ணல.
ஃபோனே பண்ண ஃபோன் இல்லை எங்கள் மம்மி கிட்ட. அப்போ என்கிட்டயும் மொபைல் பர்சனல் மொபைல் இல்லை, மம்மிக்கிட்டே இல்லை இருந்துச்சு. ஆனால் அது ஏதோ ப்ராப்ளம் அதனால எங்கள் அப்பா வந்து ஒரு மூணு மாதம் கழிச்சு ஒரு எங்கள் மம்மிக்கு ஒரு ஜியோ புது அப்போவே புதுசாக லான்ச் ஆன ஜியோ மொபைல் வாங்கி கொடுத்தாங்க. ஏன்னா அது வந்து என்ன மொபைல்னா அதுலேயே வந்து யூடியூப்பில் வீடியோ பார்த்துக்கலாம், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி மொபைல் ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. அதுலேருந்து தான்
புதுசாக லான்ச் ஆச்சு அந்த ஃபோன், அப்போ தான் வந்து லான்ச் ஆச்சு. அப்போ வந்து அந்த ஃபோனை வந்து அவங்க அப்பா அவங்க அம்மா கிட்ட வாங்கி கொடுத்துருந்துருக்காங்க.
அப்புறமா ஒரு மூணு மாதம் கழிச்சு நான் ஃபஸ்ட் டைம் இவங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். அப்போ தான் இவங்க கேட்டு ஏன் ஃபோன் பண்ணல ஏன் ஃபோன் பண்ணல, மொபைல் இல்லை அதான் பண்ணேன்னு சொல்லிட்டு ஸ்கூலில் மட்டும் தான் நேருக்கு நேரில் ஒருத்தர் பேசிப்போம். அதனால வீட்டில் போய் பேசிக்க மாட்டோம். பார்க்க வருவார் என்ன ஈவினிங் டெய்லியும் ஸ்கூல் முடிஞ்சிட்டு ஒரு சண்டே டைம்ஸ் அந்த மாதிரி பார்க்கறது பைக்கில் வருவாங்க.
ஸ்கூல் முடிஞ்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்து வண்டி எடுத்துகிட்டு வருவேன். வண்டி எடுத்துகிட்டு வந்து இவங்களை வந்து பார்த்துட்டு போவேன்.
ஒரு மூணு மாதம் கழிச்சு அப்புறம் இவங்க இவங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். அப்போ நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் ஃபஸ்ட் டைம் சொல்கிறாங்க. அப்போ தான்
அப்போ வந்து எங்கள் அக்காவுக்கு வந்து அப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு குழந்த வந்து பிறக்குது. சின்ன அக்காவுக்கு வந்து ஃபஸ்ட்டு குழந்த வந்து அன்றைக்கி தான் வந்து பிறக்குது.
எங்கள் அக்கா
அப்போ வந்து இவங்க வந்து எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணும்போது நான் வந்து சொல்கிறேன், இப்படி தான் குழந்த பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், குழந்த பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபஸ்ட்டு நாள் அன்றைக்கி ஃபோன் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க.
அதுக்கு அடுத்து நாங்கள் ஈவினிங்கும் பேசினோம், அடுத்த நாளும் பேசினோம், அதுக்கு அடுத்த நாள் தொடர்ந்து பேச ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
பழ ஏன்னா அப்போ தான் மொபைல் புதுசாக வாங்கி கொடுத்தாங்களா, சரி அதனால யாரும் மொபைல் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க, வீட்டில் சும்மா தான் இருக்கும், வீட்லேயும் அதிகமாக யாரும் இருக்க மாட்டாங்க. சரி நான் எடுத்து பேசிகிட்டே இருப்பேன்.
இவங்க வந்து என்கிட்ட பேசிட்டே இருப்பாங்க. எங்கேருந்து நீ பேசிட்டே இருக்காமா, நான் உங்கள் வீட்டில் யாருமே இல்லையா அப்படின்னு கேட்பேன். அவன் வந்து கோழி பண்ணையில் வந்து தண்ணி வைக்கிறதுக்கு வந்திருக்கேன், இங்கே மேலே கோழி பண்ணையான வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து
எங்களுக்கு வந்து கோழி பண்ணை இருக்கும், அதனால் அங்கே வந்துடும் பர்சன்.
அந்த கோழி பண்ணையான வந்து வந்து இவங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டே இருப்பாங்க. நானும் சரி ஓகேன்னு பேசிட்டே இருப்பேங்க. கிட்டத்தட்ட ஃபோன் பண்ணால் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இவங்க ஃபோனே வைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பேசிட்டே இருப்பாங்க.
அப்பயும் எங்கள் வீட்டில் கொஞ்சம் டவுட் வந்துருச்சு. எப்போ ஃபோன் பண்ணாலும் எங்கள் அப்பா வந்து வந்து வண்டி எடுத்துகிட்டு தான் போவாங்க கோழிக்கு தீவனம் தண்ணியை வைக்க. வண்டி எடுத்துகிட்டு போய்ட்டு வச்சுட்டியா, என்ன லேட் ஆகுது, என்ன என்ன பண்ணுது கோழி எல்லாம் கேட்கும். பிஸி பிஸினே வரும். நான்
இவங்க வந்து என்கிட்ட பேசிட்டே இருப்பாங்கல்ல ஃபோனு வைக்காம.
நான் உடனே அண்ணா அண்ணா கூட தான்ப்பா பேசுங்கிறேன், அண்ணன் கூட பேசிட்டு இருக்கிறேன், அண்ணன் தான் கேட்டான் ஃபோன் பண்ணி கோழியை என்ன பண்ணி தண்ணி வச்சுட்டியா தீவனம்.
இவங்க அண்ணா பண்ணி கேட்டால் அவங்க அப்பா மேலே சொல்லிடுறது, அவங்க அப்பா பண்ணி கேட்டால் இவங்க அண்ணா மேலே சொல்லிடுறது.
ஆமாம், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்லிகிட்டே இருப்பேன்.
அந்த மாதிரி சரி ஒரு கொஞ்ச நாள் நாங்கள் ஃபோனில் வந்து பேசிட்டே இருந்தோம். அது வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஜாலியாக போச்சு. அதுக்கப்புறம் வந்து லவ்வர்ஸ் டே வந்துச்சு. லவ்வர்ஸ் டே
நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ப்ரொப்போஸ் பண்ணிக்கவே இல்லை, நாங்கள் பாட்டு பேசிகிட்டே இருந்தோம்.
அதுக்குள்ளே லவ்வர்ஸ் டே வந்துச்சு. சரி லவ்வர்ஸ் டே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பார்த்தா அவங்க ஆளுக்கு செயின் எடுக்கிறான், அது எடுக்கிறான், இது எடுக்கிறான்னு சொல்லி அவன் அவன் கடைக்கு கூட்டிட்டு போய் என்னை வச்சு எடுக்கிறானுங்க. என் பாக்கெட்டில் ஐநூறுரூபா தாங்க இது. ஐநூறுரூபாய்க்கு என்ன தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போய் கடையில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கேன். எனக்கு வந்து அப்போ தெரியாது வெள்ளி விலை வந்து கம்மி தான், மோதிரம் செயின் எல்லாம் கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு வந்து எனக்கு தெரியாது.
ரிங்கெல்லாம் அப்போல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் தான் இருக்கும்.
ரிங்கெல்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு. சரி இவங்களுக்கு நான் வந்து ஒரு ரிங்கை வாங்கிட்டு அடுத்த நாள் வந்து லவ்வர்ஸ் டே லவ்வர்ஸ் டே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆஹா, ரிங்கு வாங்குறதுக்கு முன்னாடி வந்து இவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட ரிங்கை கொடுத்து விடுன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருக்கும், அந்த பொண்ணுக்கிட்ட வந்து ரிங்கை கொடுத்து என்னோட ரிங்கை சும்மா பார்த்துட்டு
இவங்க ரிங்கு சைஸ் வந்து தெரியாதுல்ல, சரி அந்த ரிங்கை கொடு அப்படின்னு சொல்லி ரிங்கை வாங்கிட்டு போன்னு தொலைச்சி போட்டாங்க.
இவங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லலை, எனக்கு கூட நான் போட்டு பார்க்குறேன், என் ஃப்ரெண்டு கேட்டாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து வாங்கிட்டு போச்சு. இப்போ வாங்கிட்டு போய் இவங்க கிட்ட கொடுத்துட்டு இருக்கு.
அந்த பொண்ணு வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துச்சு. என்கிட்ட கொடுத்துட்டு நான் நே அதை எடுத்துகிட்டு நேராக கடைக்கு போனால் மோதிரத்தை காணோம். பாக்கெட்டில் பார்த்தா மோதிரத்தை காணோம். எங்கடா மோதிரத்தை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் சுண்டு விரலில் வந்து போட்டு பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி எடுத்துகிட்டு வந்துட்டு அடுத்த நாள் லவ்வர்ஸ் டே வந்துருச்சு.
ஒரு டபுள் ஹார்ட் இருந்துச்சு மாதிரி அந்த ரிங்கு.
ஒரு டபுள் ஆட்டின்னு வந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட கொண்டு போய் நான் வந்து அவங்க க பாக்ஸ் ஓப்பன் பண்ணி
அப்போ வந்து எனக்கு ஃபிசிக்ஸ் ப்ராக்டிக்கல் வந்து அப்போல்லாம் எட்டரைக்கெல்லாம் வந்துட்டேங்க. வந்து கூப்பிட்டாங்க, இங்கே வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நான் ஸ்கேலை மறந்து வச்சுட்டேன்னு சொல்லிட்டு நிஜமாக ஸ்கேலை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். சீக்கிரமாக கிளாஸ்க்கு ஓடி வரேன் ஸ்கேலை எடுத்துகிட்டு போகிறதுக்கு. பின்னாடி திரும்பி இவங்க நிற்கிறாங்க.
லவ்வர்ஸ் டேக்கு வந்து ரெண்டு ரோஸ் வாங்கினேன். ஒரு ரோஸ் வந்து ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்துட்டேன். அவன் வந்து எதுவுமே வாங்கிட்டு வரலடா அப்படின்னு சொன்னான். சரி ஓகே எதிரா நீ இதை வச்சு ப்ரப்போஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட ஒரு ரோஸை கொடுத்துட்டு நான் ஒரு ரோஸை எடுத்துகிட்டு நான் இவங்ககிட்ட போயிட்டேன். இவங்ககிட்ட போயிட்டு க ஃபஸ்ட்டு பாக்ஸை ஓப்பன் பண்ணி மோதிரம் கையில் போட்டுட்டு அதுக்கப்புறம் I love you அப்படின்னு அன்றைக்கி தான் வந்து நான் வந்து சொல்கிறேங்களே.
I love யூன்ற அந்த வேர்டவே நான் அன்றைக்கி தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். அன்றைக்கி தான் வந்து சொல்கிறேங்க. இவங்ககிட்ட சொல்லி முடிச்சுட்டு
ஏதோ என் கிளாஸ்ல வந்து ரெண்டு மூணு பசங்க இருந்தாங்க, குறு குறு குறுன்னு எங்களவே பார்த்துட்டு இருந்தாங்க.
சரி ஓகே உடனே சொன்ன உடனே நான் மோதிரத்தை கொடுத்துட்டு உடனே நான் கீழே இறங்கி கிளம்பி போயிட்டேன். கீழே நான் வந்து என் என்னோடய கிளாஸுக்கு வந்து நான் போயிட்டேன். இவங்க வந்து ஃபிசிக்ஸ், இவங்க வந்து ப்ராக்டிக்கல் இருந்துச்சு, ப்ராக்டிக்கலை முடிச்சுட்டு வந்தேன்.
ப்ராக்டிக்கல் பப்ளிக் எக்ஸாம் முன்னாடி வந்துச்சு இது.
அதுக்கு அடுத்த நாள் வந்து இவங்க ஒரு செயின் எனக்கு வாங்கி வந்து கொடுத்தாங்க.
அந்த செயின் தான் பார்த்தீங்கன்னா, இந்த செயின் ஒன்று அப்படியே பத்திரமா வச்சுருக்காங்க. இந்த பி
இவங்க கொடுத்த செயின், அதுக்கப்புறம் இந்த இவங்க கொடுத்த எல்லாமே என்கிட்ட வந்து பத்திரமா தான் இருக்கும்.
நான் கொடுத்த எல்லாமே பத்திரமா வச்சுருக்காங்க. அப்புறம் அதுவும் இல்லாமல் என்னோட ஃபிசிக்ஸ் நோட்டு, அப்புறம் என்னோட ஆல் டிக்கெட்டு எல்லாமே இவங்க அப்படியே வச்சுருக்காங்க. நான் தான் ஒன்னோட மிஸ் பண்ணிட்டேன்.
இவங்க கொடுத்தது வந்து என்கிட்ட வந்து எல்லாமே இன்னுமே நான் வந்து வச்சுருக்கேன்.
இந்த செயின் வந்து நான் கொடுத்தேன்.
இந்த செயின், அதுக்கப்புறம் இந்த பீன்ற லெட்டரு, இந்த செயின், இது எல்லாமே
பீன் என்னோட ஃபர்ஸ்ட் லெட்டர் பீன்னால இந்த லெட்டர் இந்த லெட்டர் கொடு இந்த லெட்டரு ஸ்டார்டிங் ஷேப் எல்லாமே கொடுத்தேன்.
இது எல்லாமே வந்து என்கிட்ட இன்னுமே இருக்குது. அதுக்கப்புறம் இவங்களது வந்து என்கிட்ட வந்து ஆல் டிக்கெட் வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. அப்போ லெவல்த்து ஆல் டிக்கெட்டு இதுதான் அந்த ஆல் டிக்கெட்.
லெவல்த்து முடிஞ்சு எக்ஸாமுக்கு அப்புறம் ஆல் டிக்கெட் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. கிழிச்சு போட்டாங்க துணி வச்சு.
இது வந்து ஆல்ரெடி நான் வந்து துணியிலே வச்சுட்டேன். இந்த மூஞ்சை பார்த்தேங்க, இந்த மூஞ்சை தான் நான் அப்போ லவ் பண்ணேன்.
காமெடியா இருக்கும். அது பாதி பாதியா இருக்கு.
அப்படியே தான் இருக்கும், எல்லாம் கிழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் லவர்ஸ் டேக்கு வந்து நான் வந்து மோதிரம் வாங்கி கொடுத்தேன்னா இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவங்க பிளட் இவங்க வந்து பிளட்டிலே நேம் எழுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து காலில் வந்து கிழிச்சிக்கிட்டு
அப்படியே பத்திரமா வச்சிருக்காங்க. அப்போ கொஞ்சம் அப்போ வந்து ஃபிசிக்ஸ் எக்ஸாமா, ஸோ எக்ஸாம் முடிஞ்சு ஈவினிங் முடிஞ்சு அடுத்த நாள் வந்து நான் உங்களுக்கு ஒன்று தரேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் என்னோடய ஃபிசிக்ஸ் நோட்டு, பார்த்தாலே தெரியும். சோனி ஃபிசிக்ஸ் இங்கே எழு எழுதியிருப்பேன். இந்த நோட்டில் வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு தரேன். என்ன கிஃப்ட்டுனா
இவங்க வந்து அப்போ வந்து எனக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. என்னடா நோட்டில் என்னடா கிஃப்ட் இருக்கா அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். பார்த்தா
கொஞ்சம் கவிதை.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மாமான்னு எழுதி அவங்க பிள்ளை, இது வந்து அவங்களோட ரத்தம், அவங்க ரத்தத்தில் வந்து மாமான்னு எழுதி அது இந்த ஆட்குறி போட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது பாருங்க.
கவிதையெல்லாம் படிச்சு பாருங்க.
அதுக்கப்புறம் கவிதைலாம் ஒரு சில கவிதையெல்லாம் இருக்கும்.
கவிதை படிச்சு பாரு. நான் உனக்கு தான் எழுதுனேன், படிச்சு பார்த்தியா இல்லையா?
அதெல்லாம் நான் அப்பயே படித்து பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் பாருங்க இந்த சைடு எழுதியிருக்காங்க, இது வந்து சரியாக வரல, அதனால சரி விட்டுட்டாங்க. இதெல்லாம் வந்து அவங்களோட ரத்தமே, ரத்தத்தில் எழுதுனது.
ஆமாம், ஒரு லிட்டர் ரத்தம் வேஸ்ட் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் இது பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு, இந்த இதுவும் அவங்களோட ரத்தத்தில் எழுதுனது தான்.
ஒரு லிட்டர் ரத்தம்.
I love யூன்னு போட்டு பச்சையப்பன் சோனி இதை மட்டும்தான் அவங்க எழுதியிருந்தாங்க இந்த ஆட்குறியை போட்டு.
அதில் எக்ஸ்ட்ரா இவரு வேற ரெண்டு மூணு எழுதியிருக்காரு.
இவங்க வந்து சரி இவங்க வந்து ரத்தத்தை எழுதிட்டாங்களே நாம் எழுதலாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட இந்த நோட்டை நான் வாங்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் இந்த பதினாறு பத்தொம்போது பதினாறு பதினாறு பத்தொம்போதுன்றதை வந்து நான் எழுதினேன்.
அப்படின்னா இது ஏபிசிடி வருது இல்ல,
அதுக்கப்புறம் இந்த பிஎஸ்ன்றதை வந்து நான் எழுதினேன். இந்த பதினாறு பத்தொம்போது வந்து இன்னுமே எங்கள் ஊரில் நிறைய பேர் மீனிங் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த மீனிங் வந்து நான் யார்கிட்டையுமே இது வரைக்கும் சொல்லல. இப்போ இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். பதினாறு பத்தொம்போதுன்ற வந்து ஏபிசிடி லெட்டரில் வந்து அந்த எழுத்து ஏபிசியில் இரு
அந்த பதினாறாவது லெட்டர் வந்து பி, அதாவது பதினெட்டு பதினாறு பத்தொ பத்தொன்பது லெட்டர் வந்து எஸ், அந்த மாதிரி.
எஸ்ஸு அந்த மாதிரி. இப்போ நம்ம பிஎஸ்ன்னு போட்டால் வந்து வீட்டில் மாட்டிப்போங்கள்ல, அதனால் பதினாறு பத்தொம்பது போட்டால் அது ஒரு நம்பரு, சரி யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த நம்பரை வச்சு அது வந்து ஒரு கோடு வேர்டாக வந்து நாங்கள் யூஸ் பண்ணுங்க. என்னோடய ஃப்ரெண்டு வந்து அதை வந்து சொல்லி கொடுத்தான், இந்த மாதிரி நீ போட்டுக்கடா, வீட்டில் மாட்ட மாட்டே, யார்கிட்டையும் மாட்ட மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தான். அதுக்கப்புறம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் எழுதுனது.
சோனி கிட்டத்தட்ட ஒரு
என் பேரே ஆயிரம் தடவை எழுதிருக்கிறது. அனுமான் சீட்டு எழுதி போடுற மாதிரி
கிட்டத்தட்ட இது அதுக்கு வே- ஆயிரத்துக்கு மேலே தான் இருக்குது இதில்.
இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில்
அதுக்கப்புறம் வந்து இது வந்து நான் கொடுத்த ரோஸ், அவங்களுக்கு கொடுத்த ரோஸ்லேருந்து ஒரு இலையை வந்து பிச்சு வச்சேன். இந்த இலை
இதெல்லாம் நான் எழுதுனது அழகாக டிசைன் போட்டு சும்மா இப்போ கிளாஸ் டைமில் ஸ்கூலில் போர் அடிக்கும் ஃப்ரீயாக இருக்கும்போது எழுதுனேன்.
இதெல்லாம் அவங்க எழுதுனதெல்லாம். அது ஒரு டைரி மில்க் ஒன்று வாங்கி கொடுத்துருந்தாங்க அவங்க எனக்கு.
அது ஒன்றும் பத்திரமா அப்படியே வச்சுருக்காங்க.
இவங்க கொடுத்தது எல்லாமே என்கிட்ட பத்திரமா தான் இருக்குது. ஆனால் நான் இவங்ககிட்ட கொடுத்தது தான் இவங்ககிட்ட எதுவுமே இல்லை.
எல்லாமே இருக்கு. நாங்கள் லவ் ஸ்டோரி போட்டு ஆகணும்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு நோட்டு இந்த ஊரில் பத்திரமா ஊர்லேருந்து எடுத்து வந்துட்டுங்க.
அந்த நோட்டு இது
ஊர்லேருந்து வரும்போதே ஒரு நாள் கண்டிப்பாக போட்டுருங்க, வந்தால் கண்டிப்பாக போடுவோம்னு தெரியும். அதனால ஊர்லேருந்து வரும்போது எல்லாமே எடுத்து வந்துட்டுங்க இங்கேயே காட்டுறது உங்களுக்கு காட்டுறதுக்கு.
சரி. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து பிரச்சனையும் எதுவும் பாவாவும் போயிட்டுருக்கு அப்படின்னு நினச்சோம்.
அப்போ வந்து ரெண்டு பேர் வீட்லேயும் எந்த பிரச்சனையுமே இல்லை. திடீர்னு ஒரு நாள்
பிரச்சனையே எதுவும் ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு இருக்கும்போது இவங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டே இருக்காங்க. பேசிகிட்டே இருக்கும்போது ஈவினிங் டைமில் ஃபோன் இடையில கட்டாச்சு.
கட் ஆயிடுச்சு. திடீர்னு பேசிட்டே இருக்கும்போது எங்கள் அக்கா வந்து என்னோட மொபைல் பிடுங்கிட்டா. நான் அப்போ வந்து வீட்டில் டேங்க்கில் வந்து மோட்ரு மோட்ரு போட கிணந்தான்னு போயிட்டு இருந்தேன். அப்போ பேசிட்டு போயிட்டே இருந்தேன். போஸ்ட் பேசிட்டு வரணும் போது எங்கள் அக்கா மொபைல் பிடுங்கிட்டா. எப்படி வந்து பிடுங்கினாலும் தெரியல. மொபைல் வாங்கிட்ட அப்புறம் வீட்டில்
நான் கொஞ்ச நேரம் அதில் வந்து பேசிட்டே இருந்திருக்கேன். அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, ஏதோ பையன்கிட்ட தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
வீட்டில் போயிட்டு எங்கள் அப்பா உட்காந்து எங்கள் அக்கா எனக்கு முன்னாடி போய் எங்கள் அக்கா சொ சொல்லிட்டு இருக்கா வீட்டில் அப்பா கிட்ட. எங்கள் அப்பா வந்து யார் நம்பரு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இவங்க தான் ஃபோன் ஃபோன் எடுத்தாங்க.
நானும் ஃபோன் எடுத்து நானும் பேசுகிறேன், ஹலோ சொல்லு என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு.
என்கிட்ட பேசுகிற மாதிரி எங்கள் அப்பா கிட்ட பேசுகிறாங்க.
மாட்டிக்கிட்டியா? நான் என்ன நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன் அப்பயே. ஐயோ, சரி ஃபோன் கட்ட ஃபோன் பண்ணுறாங்க, ஆனால் பேச மாட்டேங்கிறாங்க. ஒரு மூணு டைம் ஃபோன் பண்ணாங்க, பேச மாட்றாங்க.
யாருமே பேசல.
அப்போ வந்து
யார் பேச பையன் தான், பையன் கூட தான் பேசுங்கன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
இவங்க வீட்டில் எதுவுமே சொல்லாட்டுங்குது, இவ்வளோ அடித்து கேட்டிருக்காங்க.
அப்புறம்
அதுக்கப்புறம் ஒரு மூணு டைம் அப்புறம் அவங்களே கட் பண்ணி ஃபோன் பண்ணல. அதுக்கப்புறம்.
அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா யாருன்னு சொல்லிட்டு பையன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்புறம் தான் ரொம்ப பெரிய பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு.